அந்த வன்மம், அந்த மாயை, அதுதான் எங்களை அடிமைப்படுத்துகிறது என்கின்ற செய்தி மட்டும் மையமாக இருக்கிறது. சாதியை ஒழிக்க வேண்டும், ஒழிய வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை கட்டி காக்கின்ற மதங்களில் நீங்கள் இருந்து கொள்கிறீர்கள். அந்த மதங்களுக்குள் இருந்து கொண்டு நீங்கள் சாதியை ஒழிக்க ஒரு நாளும் முடியாது. அதை விட்டு வெளியேறி விடுங்கள். அடிமையா இருக்கிறோம் அப்படிங்கிறது உணர்றீங்க. யாரால் அடிமையா இருக்கிறோம்? உயர் சாதிக்காரனால அடிமையா இருக்கோங்கிறான். அதை உணர்றீங்க. அந்த உயர் சாதிக்காரன் யாருக்கு அடிமையாக இருக்கிறான்னா பார்ப்பானுக்கு அடிமையாக இருக்கிறான். பார்ப்பானுடைய அந்த சனாதன கொள்கை தான் இன்று வேரூன்றி நிற்கிறது. அதைத்தான் தமிழ்நாட்டில் முடிஞ்சவற்றுக்கும் பரப்புறான். வங்கி முழுவதும் இன்னைக்கு பார்ப்பன இருபத்தி எட்டு மார்க் எடுத்தா அவன் மேனேஜர் வந்து உட்கார்ந்துக்கிறான். தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு மார்க் எடுத்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எவனும் அங்கு வர முடியல. ஏன்னா மத்திய அரசு கொண்டாந்து இருக்கக்கூடிய பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல அவன் அந்த பதவிக்கு வந்துடுறான். அவை உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் வேறு வேறு இல்லை, இரண்டும் ஒன்றாக பயணித்தோம். எப்பொழுதும் ஆர் ஓ ஸ்டீபன்ராஜ் எங்கள் கூட்டங்களில் கலந்து கொள்வார். அவர் நடத்துகின்ற அனைத்து கூட்டங்களிலும் நாங்கள் கலந்து கொள்வோம். எங்களுக்கு இருக்கின்றது, போராளிகளாக இருக்கக்கூடிய தோழர்களுக்கு இருக்கக்கூடியது மனித பற்று மட்டும்தான். இங்கே பேசியவர்கள் எல்லாம் ஒரு செய்தியை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஜாதி, அந்த வன்மம், அந்த மாயை, அதுதான் எங்களை அடிமைப்படுத்துகிறது என்கின்ற செய்தி மட்டும் மையமாக இருக்கிறது. சாதியை ஒழிக்க வேண்டும், ஒழிய வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை கட்டி காக்கின்ற மதங்களில் நீங்கள் இருந்து கொள்கிறீர்கள். அந்த மதங்களுக்குள் இருந்து கொண்டு நீங்கள் சாதியை ஒழிக்க ஒரு நாளும் முடியாது. அதை விட்டு வெளியேறி விடுங்கள். நாங்களெல்லாம் பரிபூர்ண சுதந்திர மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். சடங்கு செய்வோம், சாஸ்திரம் பண்ணுவோம். சாதி வேண்டான்னா நீங்க என்ன சடங்கை கடைபிடிச்சு அந்த சாதிய நடைமுறைகளை நடைபடுத்திட்டு அதே மாதிரி தான் உயர் சாதிக்காரனும் செய்வான். அதுதான் கிறிஸ்தவத்திலையும் இருக்குது. இப்போ கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய உயர் சாதிக்காரன் இங்கிருந்து போனவன் இங்கு இருந்து இந்து மதத்தில் இருந்து சுரண்டி கொழுத்தல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொழுக்கின்றதுக்கு இடம் இருக்குன்னு அங்க போயிருக்கான். இன்னைக்கு ஆர்சியெல்லாம் வந்து உலகளாவிய மிகப்பெரிய சொத்துக்களை வைத்திருக்கிற நிறுவனம். அவனால் இந்தியாவுக்கே பட்ஜெட் போட முடியும், அவ்வளவு பெரிய நிறுவனம் அது. ஆனா அதுல இருக்கக்கூடிய அந்த அந்த அமைப்பில் இயங்கக்கூடியவர்களுக்கு கூட வறுமை கோட்டுக்கு கீழே வறுமையோடு தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நிர்வாகம் வேறு.
ஆர் ஓ ஸ்டீபன் ராஜை பொறுத்தவரை அவர் இறுதி காலத்தில் நாங்கள் கிறிஸ்தவத்துக்குள் இருந்தும் விவாதித்திருக்கின்றேன். அவருக்கு கடைசி காலத்தில் அந்த நம்பிக்கையே இல்லை. அவர் இறுதியாக நான்கு மாதங்களுக்கு முன்புதான் இறந்த பிறகு இந்த உடலை தானமாக கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவை கூட எடுத்திருந்தார். அதுவும் சிறப்பான முடிவு. அந்த முடிவுக்கு முன்னுதாரணமாக பாவேல் அவருடைய அப்பா பூசதுரை இருந்தார். அதெல்லாம் ஒரு உந்து சக்தியாக இருந்து அந்த நிலைக்கு வந்தார். இப்ப இருக்கிற சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எஸ்ஐஆர் பற்றி சொல்லிட்டாங்க, அவங்க எல்லா செய்தியும் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அடிமையா இருக்கிறோம் அப்படிங்கிறது உணர்றீங்க. யாரால் அடிமையா இருக்கிறோம்? உயர் சாதிக்காரனால அடிமையா இருக்கோங்கிறான், அதை உணர்றீங்க. அந்த உயர் சாதிக்காரன் யாருக்கு அடிமையாக இருக்கிறான்னா பார்ப்பானுக்கு அடிமையாக இருக்கிறான். பார்ப்பானுடைய அந்த சனாதன கொள்கை தான் இன்று வேரூன்றி நிற்கிறது. அதைத்தான் தமிழ்நாட்டில் முடிஞ்ச மட்டுக்கும் பரப்புறான். அந்த சனாதன கொள்கை உங்களை என்னென்ன செஞ்சிருக்கு இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா? ரயில்வேல இன்னைக்கு தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பே கிடையாது, எல்லாம் வட இந்தியா உன்னுடைய வேலை வாய்ப்பை சுரண்டிட்டான். வங்கி முழுவதும் இன்னைக்கு பார்ப்பன இருபத்தி எட்டு மார்க் எடுத்தா அவன் மேனேஜர் வந்து உட்கார்ந்துக்கிறான். தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு மார்க் எடுத்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எவனும் அங்கு வர முடியல. ஏன்னா மத்திய அரசு கொண்டாந்து இருக்கக்கூடிய பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல அவன் அந்த பதவிக்கு வந்துடுறான். சரி, நீங்கள் இதை ஒரு பதவியாக பார்க்கிறீர்களானால் இன்னும் ஒரு பத்தாண்டோ இருபது ஆண்டு கழித்து நிர்வாகம் முழுக்கும் பார்ப்பனமயமாக மாறி போய்விடும். அப்படி பார்ப்பனமயமாக மாறி போன பின்பு மீண்டும் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு போல அடிமையாக இருப்பீர்களா என்கிற வினாவை உங்கள் முன் எழுப்புகிறேன். அதற்கு எதிராகத்தான் நாங்கள் சிந்திக்கின்றோம், அதற்கு எதிராகத்தான் நாங்கள் களமாட விரும்புகிறோம். அதைத்தான் ஸ்டீபன் ராஜும் செய்தார். அதை நீங்களும் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு பலதரப்பட்ட கட்சி, பலதரப்பட்ட அமைப்புகள், பலதரப்பட்ட சாதியைச் சேர்ந்த எல்லாரும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய இடம். பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாக்கிலே சொல்லி இருக்கிறார், நான் ஒரு அடிமை. யாராவது எந்த தமிழனாவது இந்த ஒன்றிய அரசிற்கு அடிமை என்பதை உணர்கின்றீர்களா என்பது எனக்கு தெரியவில்லை. எஸ்ஐஆர் கொண்டு வந்தான், உடனே அமல்படுத்துற உள்ளாட்சித்துறையில் இருக்கக்கூடிய ஆணையாளர் பிடிஓ எல்லாம் சேர்ந்து உடனே நிர்வாகத்தை கொண்டு வருகிறானா இல்லையா? முதலமைச்சரால் ஏதாவது செய்ய முடிகிறதா? நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட, உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரால் இந்த நாட்டுக்கோ இந்த மக்களுக்கோ மனிதனுக்கோ எதையும் செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? நான் உங்கள் முன் அதைத்தான் வைக்கின்றேன்.
இவ்வளவு தூரம் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த மாவட்டம் முழுக்கும் நூறு போராட்டவாதிகள் கூட இருக்க மாட்டோம், சொற்ப அளவில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவை பெரிய அளவாக இருக்கிறது. நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்றுதான் உங்களிடம் நாம் மன்றாடி கேட்கின்றோம். பெண்களை அதைத்தான் கேட்கின்றோம். நீங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களை தூக்கி எறியுங்கள். என்னோடு நான் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையில் பயணித்திருக்கிறேன். எத்தனையோ புரட்சியாளர்கள், எத்தனையோ போராட்டவாதிகள் வந்தார்கள், போனார்கள், காணாமல் சென்றார்கள். ஆனால் எனக்கு தனித்துவமாக தெரிகிற ஆர் ஓ ஸ்டீபன் ராஜ் எனக்கு ஒரு செய்தியை நாங்க இப்படி கார்ல வரும்போது சொல்லிட்டு சொல்றாரு. தோழர், என்னங்க, என் மகளுக்கு அனலிக்கு கலப்பு திருமணம் செய்யலாம் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். ஒரு தந்தை சொல்லுகிறார். சாதியை ஒழிக்கின்ற மைய புள்ளி அதுதான். அதை அவர் சொல்லுகின்ற பொழுது எனக்கு கிள்ளி பார்த்துக் கொள்ளுகிறேன். என்ன ஒரு அக தப்ப அகப்ப அப்பாவே வந்து தன் மகளுக்கு கலப்பு திருமணம் செய்வதற்கு ஒத்துக்கொள்கிறார் என்றால் அந்த பக்குவப்பட்ட மனநிலை இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியம். நீங்கள் எத்தனை நூறு ரூபாய் உணவு போடுங்க, இருநூறு ரூபாய் உணவு போடுங்க, ஐம்பது ஏக்கர் இடம் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்கள். உங்களுடைய சொத்து, உங்களுடைய சொந்தங்கள், உங்கள் யாரோட வேணாலும் பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு ஒழுக்க உணர்வு, ஒரு தொலைநோக்கு சிந்தனை, பெண்ணியத்தின் மேல் இருக்கக்கூடிய பார்வை, பெண்ணிய விடுதலை குறித்த சிந்தனை எல்லாம் இந்த போராட்டவாதிகளுக்கு தான் இருக்கும். நீங்கள் எங்களை ஆதரியுங்கள். உங்கள் விடுதலை என்பது கிறிஸ்தவத்தாலேயோ இஸ்லாத்தாலேயோ இந்துவாலேயோ கிடையாது. இந்த நாடு தமிழ்நாடு தனிநாடாகின்ற பொழுதுதான் இந்த விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். சாதியை ஒழிப்போம். அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அத்தனை சடங்கு சம்பிரதாயங்களை ஒழியுங்கள். அதுவே ஆர் ஓ ஸ்டீபன் ராஜுக்கு செய்த மிகப்பெரிய கைமாறாக இருக்கும். தொடர்ந்து அவர் வழியில் பயணிங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.